வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். pandian stores சீரியல் இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டிருக்கு. இந்த நிலையில் ஒரு சீரியல் நடிகை இப்போது மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. pandian stores சீரியலில் ராஜீவ் ஃபேமிலியில் மாரின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் ரெஹனா மேம். இவங்க இப்போது திடீர்னு இந்த சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. இவங்க எந்த காரணத்துக்காக சீரியலை விட்டு விலகினாங்கன்னு அஃபீஷியலாக இவங்க அனௌன்ஸ் பண்ணல. இந்த நிலையில் மாரி கதாபாத்திரத்தில் ரெஹனா அவங்களுக்கு பதிலாக இனி சாய் மாதவி அவங்க நடிக்க போகிறாங்க. சாய் மாதவி அவங்க ஆல்ரெடி இனியா சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் இந்த சீரியலையும் இவங்க இப்போது நடிக்கிறாங்க. pandian stores சீரியலில் சரவணன் தங்கமயில் பேர்லாம் இப்போ ரொம்பவும் சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த நிலையில் டிஆர்பி கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் 5.86 டிஆர்பி ரேட்டிங் pandian stores பெற்றிருக்கு. கூடிய விரைவில் இன்னும் மேலே அதிகமாக டிஆர்பி பெறத்துக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலுக்கு வாய்ப்பு இருக்குது. pandian stores டீமுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.